எத்தனையோ விதமான சப்பாத்தி சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இந்த கீரையில் சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களான்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு கீரையை வச்சு சப்பாத்தி தான். வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக இந்த சப்பாத்தியை வந்து செஞ்சு சாப்பிடுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு வாணல் எடுத்துக்கலாம். அதில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ நான் சொல்கிறது ஒரு கப் கோதுமை மாவுக்கு நான் என்னோடய மெஷர்மெண்ட்ஸ் வந்து சொல்லிகிட்ருக்கேன். இதுக்கு ஒரு கப் வந்து வாத நாராயணன் கீரை. இந்த கீரையை நீங்கள் சாப்பிட்டுட்டு வர்றதுனால வாத நோயே வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக கிடைக்கிறப்பெல்லாம் இந்த கீரையை சப்பாத்தியாக செஞ்சு சாப்பிடுங்க. கீரை போட்ட டேஸ்ட்டே உங்களுக்கு தெரியாது, சப்பாத்தி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளுடைய கீரையுமே வந்து எண்ணெயில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கினா போதும். ரொம்ப அதிகமாக வதக்கணும்னு கிடையாது. போட்ட உடனே இந்த கீரை ஈஸியாக வந்து வெந்துடும். சிட்டிகை உப்பு சேர்த்து இதை வந்து வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவில் தேவையான உப்பு வந்து சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம் கீரையுமே வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கீரையில் உப்பு சேர்த்துருக்கிறதுனால கோதுமை மாவில் கால் உப்பு குறைச்சே வந்து சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த கீரை வெங்காயம் மாவு இது மூணுத்தையுமே நல்லா வந்து பிசைஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்மளோட மாவு வந்து பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சிட்டு கடைசியாக ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இந்த மாவை பிசைஞ்சு ஒரு இருபது நிமிஷம் நல்லா வந்து ஊற விட்டணும். சப்பாத்தியை பொறுத்த வரைக்கும் மாவு எந்த அளவுக்கு வந்து ஊறுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் அதாவது சாஃப்டாக வந்து இருக்கும் உங்களுடைய சப்பாத்தி. ஆனால் பூரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப நேரம் மாவை வந்து ஊற வைக்கக்கூடாது. அந்த மாதிரி ஊற வச்சிங்கன்னா பூரி நல்லா எழும்பி நல்லா புசு புசுன்னு வராது. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்து இந்த மாவை நல்லா சாஃப்டாக வந்து பிசைஞ்சு வச்சாச்சு. ஒரு இருபது நிமிஷம் வந்து ஊற விட்டால் போதும். ரொம்ப நேரம் வந்து ஊற விடணும்னு கிடையாது. அடுத்தது சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கணும்னா சப்பாத்தி கல் வந்து நல்லா சூடாக இருக்கணும். நீங்கள் சப்பாத்தி கடைசியாக இன்னும் ஒரு நாலஞ்சு சப்பாத்தி தான் உருட்ட போகிறீங்கன்னா அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து கல்லை வந்து ஆன் பண்ணி வச்சுட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. இந்த சப்பாத்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கீரை வெங்காயம் இது ரெண்டும் சேர்த்துருக்கிறதுனால சாஃப்டாக, அதாவது ரொம்ப தின்னாக வந்து உருட்ட முடியாது, கொஞ்சம் கனமாக தான் இருக்கும். ஆனால் ரொம்ப கனமாக வந்து வராது. எந்த அளவுக்கு நீங்கள் வெங்காயத்தை பொடி பொடியாக வந்து நறுக்கிறீங்களோ உங்களுக்கு சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் மாவு ஜாஸ்தியாக போட்டு இந்த சப்பாத்தியை வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் இதில் எந்த அளவுக்கு தின்னாக தேய்க்க முடியும் அப்படின்றத வந்து காட்டுறேன். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து மாவு வந்து தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா நல்லா சூடாக இருக்க கல்லில் ரெண்டு பக்கமும் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு இந்த சப்பாத்தியை வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவே சத்தான இந்த கீரை சப்பாத்தியை வாரத்தில் ஒரு நாள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கிறதுக்கு பாருங்கள். இல்லைன்னா எப்போல்லாம் கிடைக்குதோ அந்த கீரையை சப்பாத்தியாக போட்டு சாப்பிடுங்க. நீங்கள் இந்த கீரையை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுவீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.